காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 166. வேதியரின் தேகத் தூய்மை. மந்திர சக்தி குறையாமல் இருக்க தேகத்தை சுத்தியாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேகோ தேவாலயக பிரக்தோ ஜீவக புரோக்தோ சனாதனக. தேகம் ஒரு தேவாலயம். அந்த ஆலயத்துக்குள் இருக்கிற உயிரான ஜீவன் ஈஸ்வர ஸ்வரூபம். ஆலயத்தில் அசுத்தியோடு போகக்கூடாது. அங்கே அசுத்தமான பதார்த்தங்களை சேர்க்கக்கூடாது. மாம்சம், சுருட்டு முதலியவைகளை கொண்டு போனால் அசுத்தம் உண்டாகும். ஆகம சாஸ்திரங்களில் தீட்டோடும் தேக அசுத்தத்தோடும் ஆலயத்துக்கு போகக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே மனித தேகம் ஒரு தேவாலயமானால் அதிலும் அசுத்தமான பதார்த்தங்களை சேர்க்கக்கூடாது. குறிப்பாக மந்திர சக்தி இருக்க வேண்டிய தேகத்தில் அசுத்தமானவைகளை சேர்த்தால் அது கெட்டு போய்விடும். வீட்டுக்கும் தேவாலயத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. வீட்டிலும் அசுத்தம் பண்ணக்கூடாது. ஆனாலும் தேவாலயத்தைப் போல அவ்வளவு கடுமையாக அசுத்தம் வராமல் வைத்து கொள்ள வேண்டியதில்லை. ஒரு மூலையிலாவது வாய் கொப்பளிக்கவும் ஜலமல விசர்ஜனத்துக்கும் பகிஷ்டா ஸ்திரீக்கும் இடம் வைக்கிறோம். பிளாட் சிஸ்டத்தில் கடைசியில் சொன்னது போய் அனாச்சாரமயமாகிவிட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஆலயத்தில் கொஞ்சம் கூட இடமில்லை அல்லவா? ஒரு தேசத்தில் வீடும் வேண்டும், ஆலயமும் வேண்டும். அதே மாதிரி ஜன சமூகத்தில் லோக காரியங்களை செய்யும் வீடு மாதிரியான தேகங்கள், ஆத்ம காரியத்தை செய்யும் ஆலயம் மாதிரியான தேகங்கள் இரண்டும் வேண்டும். தேகங்களுக்குள் ஆத்மாவை ரட்சிப்பவை தேவாலயத்தைப் போல பாதுகாக்கப்பட வேண்டிய பிராமண தேகங்கள். வேத மந்திர சக்தியை ரட்சிக்க வேண்டியவைகள் ஆதலால் ஆலயம் போல் அதிக பரிசுத்தமாக அந்த தேகங்கள் இருக்க வேண்டும். அசுத்தியான பதார்த்தங்களை உள்ளே சேர்க்கக்கூடாது. மந்திர சக்தியை ரட்சித்து அதனால் லோகத்துக்கு நன்மையை உண்டாக்க வேண்டுவது பிராமணன் கடமை. அதனால்தான் அவனுக்கு அதிகமான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. மற்றவர்கள் அது பண்ணுகிறார்களே, நாமும் ஏன் பண்ணக்கூடாது என்று அசுத்தியை தரும் காரியங்களை பிராமணன் பண்ணக்கூடாது. அவர்களெல்லாம் சரீரத்தை வைத்துக்கொண்டு சந்தோஷமான அனுபவங்களை அடைகிறார்களே என்று இவன் தனக்கு தகாதவற்றை செய்யக்கூடாது. பிராமணனுக்கு தேகம் சந்தோஷத்தை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டதல்ல. லோக உபகாரமாக வேதத்தை ரட்சிக்க வேண்டிய தேகம் அது. அது மகா கஷ்டப்படவே ஏற்பட்டது என்று சொல்லியிருக்கிறது. லோகக்ஷேமத்திற்காக மந்திரங்களை அப்பியசிக்க வேண்டும் என்பதற்காகவே தான் செலவு பண்ணி உபநயனம் முதலியவைகளை செய்து கொள்வது. வேத மந்திரங்களை ரட்சிப்பதாகவே, அதன் மூலம் சகல ஜீவ ஜந்துக்களையும் ரட்சிப்பதற்காகவே தேகத்தை வைத்து கொள்ள வேண்டும். எல்லோரும் சௌகரியமான தொழில் பண்ணுகிறார்களே, பணம் சம்பாதிக்கிறார்களே, ஏன் நாம் செய்யக்கூடாது என்று பிராமணன் நினைக்கக்கூடாது. தன்னுடைய கடமையை நன்றாக செய்துவிட்டு பிறகுதான் ஜீவனோபாயத்தை நினைக்க வேண்டும். முன்பு இவன் பிராமண தர்மங்களை செய்தாலே போதும் என்று ராஜாவும் சமூகமும் இவனுக்கு மானியம் சம்பாவனை செய்து வாழ வசதி தந்தார்கள். இப்போது நிலைமை மாறிவிட்டதால் பணத்துக்கும் கொஞ்சம் பிரயத்தனப்பட வேண்டியதுதான். ஆனால் நிரம்ப பணத்தை சம்பாதிக்க வேண்டுமென்று ஆசைப்படக்கூடாது. இதற்காக அனாச்சார வழிகளில் பிரவேசிக்க கூடாது. பிராமணர்களுக்கு தரித்திர நிலை வேண்டியதுதான். இன்பங்களை தேடாமல் காய காய கிடந்தால்தான் இவனுக்கு ஞான பிரகாசம் உண்டாகும். அதனால் லோகம் வாழும். கண்ட தேசங்களுக்கு சென்று ஆச்சார அனுஷ்டானங்களை விட்டுவிட்டு சம்பாதிக்கிற ஐஸ்வர்யம் இவனுக்கு வேண்டாம். அப்படி சம்பாதிக்காவிட்டால் ஒன்றும் முடியாது என்பது இல்லை. லோகத்தில் மந்திர சக்தியை காப்பாற்றிக் கொண்டு தன்னுடைய தர்மத்தை அனுஷ்டிப்பது முதல் கடமை. சம்பாதிப்பது செகண்டரி தான். மந்திர சக்தி என்ற அக்னியை இவன் காப்பாற்றிக் கொண்டு வந்தால் அது எல்லோருக்கும் சேமத்தை உண்டாக்கும். லோகத்தில் எவருக்கும் கஷ்டம் வந்தாலும் அதை நிவர்த்திக்கும் சக்தி பிராமணனுக்கு மந்திர சக்தியின் மூலம் இருக்க வேண்டும். யாராவது கஷ்ட காலத்தில் வந்து பிரார்த்தித்தால், நீ பண்ணுவதைத்தான் நானும் பண்ணுகிறேன், உனக்கு இருக்கிற சக்திதான் எனக்கும் இருக்கிறது என்று ஒரு பிராமணன் சொன்னால் அவனுடைய ஜன்மா வீண். மந்திர சக்தியாகிய அக்னி இப்பொழுது பெரும்பாலும் அணைந்திருக்கிறது. பிராமண தேகம் விகாரமாகிவிட்டது. அதில் அசுத்தமான பதார்த்தங்கள் சேர்க்கப்படுகின்றன. ஆனால் ஒரு பொறி மட்டும் அணையாமல் இருக்கிறது. அதை விருத்தி பண்ண வேண்டும். அப்படி செய்தால் எப்பொழுதாவது பற்றி கொள்ளும். அந்த நெருப்பு பொறிதான் காயத்ரி. அது பரம்பரையாக வந்திருக்கிறது.